இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான முறையில் தயாரிக்கிற ஒரு குருமா செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். நான் ஆலிவ் ஆயில் எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் வந்து சமையல் எண்ணெய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏலக்காய் 3, லவங்கம் ஒரு 3-4, பட்டை ஒரு சின்ன துண்டு இதெல்லாம் போட்டிருக்கேன். இதை ஒரு நிமிஷம் இதை வந்து எண்ணெயில் பொரிக்கணும். சோம்பு 1/2 டீஸ்பூன் சேர்க்கணும். இதில் ஜீரகம் 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் இதோடு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் பொன்னிறமாக ஆற வரைக்கும் இதை வதக்கணும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுத்து. இப்போ தக்காளி ஒரு 4 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து வதக்குறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கினப்புறம் தனியாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்க்குறேன். 1.5 டீஸ்பூன் வரைக்கும் காரம் சேர்க்குறேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். இதை ஒரு தடவை கலந்து வைக்கணும். நல்லா இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போது கேப்சிகம் ஒரு 1/4 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்க்குறேன். கேரட் 1/4 கிலோ, உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ சேர்க்குறேன். எல்லா விதமான பச்சை காய்கறிகளையும் இதோடு சேர்த்துக்கலாம். பீன்ஸு, பச்சை பட்டாணி எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சேர்த்து செய்யலாம். அளவு உங்களுக்கு தேவையான அளவு செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். தேவைப்பட்டால் கடைசியில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துடுறேன் இதோட. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடணும். இதை மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும் ஸ்டவ்லேயே. நடுவில் ஒரு தடவை திறந்து பார்க்கணும், காய்கறியெல்லாம் வெந்திருக்கா, தண்ணி இருக்கா அதுலன்னு செக் பண்ணணும். தண்ணி இல்லாட்டி கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். காய்கறி எல்லாம் பாதி அளவு தான் வெந்திருக்கு, அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சிருக்கேன். திருப்பியும் கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதை வந்து மஞ்சள் தூள், தனியா தூள் இதெல்லாம் சேர்க்கும் போது இதையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நான் அப்போது மறந்து போனதுனால இப்போது சேர்க்குறேன். தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். இப்போது கசூரி மேத்தி ஒரு 2 டீஸ்பூன் சேர்க்குறேன் இதில். கொத்தமல்லி தழையை கொஞ்சம் தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவும் சுவையான குருமா ரெடி ஆகிடுது. இப்போது
இந்த குருமாவை சப்பாத்தி, பூரி, ரோட்டி, நான் எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.